ஹாய் நண்பர்களே, நம்ம எப்போதும் போல் சிக்கன் குழம்பு வைக்காமல் இன்றைக்கி மசாலா பொருட்களை வறுத்து செட்டிநாடு ஸ்டைலில் சூப்பராக ஒரு சிக்கன் குழம்பு வைக்க வைக்கிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க அடுப்பில் ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி, அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன், சின்ன துண்டாக ரெண்டு எடுத்திருக்கேன். துண்டு ஜாதி பத்திரி, கொஞ்சம் பட்டை எடுத்திருக்கேன், மூணு கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, சீரகம், ரெண்டு ஏலக்காய், அரை ஸ்பூன் மிளகு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வ வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். கரிஞ்சிடாமல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். நான் ஒரு அரை முடி தேங்காவை இப்படி திருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். கால் ஸ்பூன் கம்மியாக கசகசா எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இப்போ எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆற வச்சுருவோம். எடுத்து இது ஒரு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நான் ஒரு ரெண்டு வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக ரம்பாயில சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாவை லேசாக கீறி வச்சுருக்கேன், சேர்த்துருவோம். இதில் கொஞ்சமாக புதினா அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் ரெண்டு மீடியம் சைஸில் உள்ள தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. நான் அரை கிலோ சிக்கனை இப்படி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துறேன். அன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுக்கிற சிக்கனை பொறுத்து அளவு கூடவோ குறவோ சேர்த்துக்கிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதில் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு அதை இதில் சேர்த்துருவோம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூனோட கொஞ்சம் கம்மி, கால் ஸ்பூனோட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நான் மிளகு ஏற்கனவே சேர்த்துருக்கிறதுனால வத்தல் தூள் கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். இது எண்ணெய் மசாலாவோட கொஞ்சம் வேகட்டு லேசாக. நம்ம வறுத்து வச்சுருக்கிறது நல்லா ஆறிட்டு இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போது இதில் ஒரு ஆறு ஏழு போல் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். நான் முதல்ல போட மறந்துட்டேன். அதையும் சேர்த்துருவோம். சேர்த்து அரைச்சிருவோம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ சிக்கன் நல்லா பாதி அளவு வெந்து நல்லா த தண்ணிலாம் ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துப்போம். இப்போ இந்த மசாலா பொருட்களோட மெதுவாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கறி வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உரப்பு கம்மியாக இருந்துச்சு, நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்பவும் செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டு இப்போ நம்மளுடைய சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் அதுக்கு மேலே கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இந்த சிக்கன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, சாப்பாடு, புரோட்டா, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.